அனைவருக்கும் வணக்கம். My little கிங்டம்ல இருந்து லக்ஷ்மி பேசுறேன். உங்களை இந்த dhaam dhoom padalgal நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பாடல் மீன்கள் நீந்துவது. இந்த பாடல்களை நீங்கள் எண்ணிக்கைகளும் மற்றும் கலர், அதாவது நிறங்கள் பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கூடவே சேர்ந்து பாடலாம். ரெடிங்களா? போகலாமா பாட்டுக்கு? Come on. ஒரு சின்ன சிகப்பு மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. ஒரு சின்ன சிகப்பு மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 உடை. ரெண்டு சின்ன நீல மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. ரெண்டு சின்ன நீல மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 உடை. மூன்று சின்ன மஞ்சள் மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. மூன்று சின்ன மஞ்சள் மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 உடை. ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்க அந்த நம்பரையும் மாத்திக்கலாம், நிறங்களையும் மாற்றிக்கொள்ளலாம். என்னோட சேர்ந்து பாட வரீங்களா? இந்த தடவை பாத்தீங்கன்னா அந்த நம்பர் மற்றும் நிறங்கள் வந்துட்டு நீங்க தான் சொல்ல போறீங்க என் கூட. ஓகேங்களா? நம்ம சொல்றதுக்கு ரெடிங்களா? சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 குமிழ். சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 குமிழ். சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு, நீந்தி கொண்டு இருக்கு. சின்ன மீன் நீந்தி கொண்டு இருக்கு. குமிழ் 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 குமிழ். ரொம்ப சூப்பரா செஞ்சீங்க குட்டீஸ். உங்க எல்லாத்துக்கும் நீங்களே ஒரு தம்ஸ் அப் கொடுத்துக்கோங்க. ஏ ஓகே, இதே மாதிரி வேறொரு பாட்டோட உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இதுதான் dhaam dhoom padalgal.